Allahu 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 Allah Allahu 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 Allah.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا داود إنا جعلناك خليفة في الأرض فاحكم بين الناس بالقسط. قال النبي صلى الله عليه وسلم: إنما عمالكم أعمالكم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அன்பினைந்த பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, இன்று 75வது குடியரசு தினம் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குடியரசு என்றாலே மக்களாட்சி என்பதை நாம் அறிய வேண்டும். மக்களின் நலனுக்காக மக்களிலிருந்தே மக்களாகவே தேர்ந்தெடுத்து தங்களுக்கு ஒரு பொறுப்பாளியை, தங்களை நிர்வகிக்கக்கூடிய ஒரு நிர்வாகத்தை அமைப்பதற்கு பெயர்தான் மக்களாட்சி, குடியுரிமை, குடியரசு என்று சொல்லப்படும். இந்த ஆட்சியை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியதிலே பெருமை இஸ்லாத்திற்குத்தான். ஏனென்றால் இதை அறிமுகப்படுத்தியதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். பெயர்கள் மாற்றமாக இருந்தது. ஏனென்றால் ஒரு மனிதனை நீ இப்படித்தான் நடக்க வேண்டும், நீ இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்வதற்கு பெயர் ஹுக்கும்.
இந்த ஹுக்கும் இருக்கிறதே, இது அல்லாஹுக்கு மட்டுமே சொந்தம். இனில் ஹுக்மு இல்லா லில்லாஹ். அரசாட்சி என்பது அல்லாஹுக்கே சொந்தமானது. அல்லாஹ் சொல்கிறான், சட்டங்களை இயற்றுவது, சட்டங்களின் பிரகாரம் நடக்கச் சொல்வது, சட்டத்துக்கு மாற்றமாக நடந்தால் தண்டிப்பது, இவைகள் அனைத்துக்கும் சொந்தக்காரன் அல்லாஹ் மட்டும்தான். ஆனால் அவனுடைய ஹலீஃபா, அவனுடைய பிரதிநிதி என்கிற வகையிலே சில நபிமார்களை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அவர்களை அல்லாஹ் ஹாக்கிம் என்று சொல்லவில்லை. யா தாவூது, ஓ தாவூதே, இன்னா ஜஅல்நாக்க, உம்மை நாம் ஆக்கிவிட்டோம், ஹலீஃபத்தன் ஃபில் அர்தி, பூமியிலே எமக்கு பிரதிநிதியாக நாம் ஆக்கியிருக்கிறோம் என்கிறான். என்ன சொல்லவில்லை? உம்மை ஹாக்கிமாக, அரசாட்சி செய்பவராக நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று சொல்லவில்லை. அரசாட்சி என்பது அல்லாஹுக்கே சொந்தமானது. ஹிலாஃபத்தை உங்களுக்கு நாம் தந்தோம் என்கிறான். பிறகு சொல்லுகிறான், ஆனால் நீங்கள் மக்கள் மத்தியிலே நீதமாக தீர்ப்பு செய்ய வேண்டும். காரணம், என் தரப்பிலே நீங்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நான் செய்ய வேண்டிய காரியத்தை உங்கள் மூலமாக நிறைவேற்றுகிறேன். எனவே நீங்கள் நீதமாக நடக்க வேண்டும். காரணம், நான் மிகவும் நீதமானவன். இதே போன்றுதான் பனீ இஸ்ரவேலர்களை பார்த்து சொல்கிறான், ஃபஜாலக்கும் முலூக்கா என்கிறான். ஃபஜாலக்கும் முலூக்கா, உங்களிலே ஓரிரு அரசர் அல்ல, பல அரசர்களை நாம் ஏற்பாடு செய்தோம், வர வைத்தோம் என்கிறான். பனீ இஸ்ரவேலர்களிலே ஆட்சியாளர்கள் வந்தார்கள். ஆனால் ஹாக்கிம் நான் தான், ஹாக்கிம் நீங்கள் அல்ல. எந்த சட்டத்தையும் மார்க்க சட்டங்களை புரட்டுகின்ற, திருத்துகின்ற, அகற்றுகின்ற, நீக்குகின்ற அல்லது சேர்க்கின்ற அதிகாரம் உங்களுக்குரியதல்ல. என் தரப்பிலிருந்து நீங்கள் செயல்படுவீர்கள், நீங்கள் ஹலீஃபாவாக இருப்பீர்கள், பிரதிநிதிகளாக இருப்பீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்படி வந்தவர்கள் தான் நபிமார்கள் எல்லாம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலே அல்லாஹ் சொன்னான், உங்களது பேச்சுக்கு கொஞ்சம் மாற்றம் செய்துவிட்டால் சஹாபாக்கள் நீங்கள் சொன்ன சொல்லுக்கு அவர்கள் புரிதலில் ஏற்படுகின்ற தவறு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்பார்கள், புரிதலில் ஏற்படுகின்ற தவறு, அதன் மூலமாக சஹாபாக்கள் ஏதேனும் சரிவிலே அவர்கள் போனால் அவர்கள் மீது நீங்கள் கோபப்பட வேண்டாம், அவர்களை நீங்கள் மன்னித்திடுங்கள். ஃபஅஃபு அன்ஹும் வஸ்தக்ஃபிர் லஹும் வஷாவிருஹும் ஃபில் அம்ர், அவர்களை மன்னித்திடுங்கள், அவர்களுக்காக ரப்பிடத்திலே என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள், பிறகு அவர்களை ஒதுக்கி வைத்து விடாதீர்கள், அவர்கள் என் சொல்லை மீறியவர்கள் என்று அவர்களை ஒதுக்கி வைத்து விடாதீர்கள், அவர்களிடத்திலே மஷோரா செய்து கொள்ளுங்கள். வஷாவிருஹும் ஃபில் அம்ர். இந்த மஷோரா என்பது கருத்துரிமை, அனைவரிடத்திலேயும் கேட்பது. உங்களது அபிப்பிராயம் என்ன, உங்களின் அபிப்பிராயம் என்ன, உங்களின் அபிப்பிராயம் என்ன என்று அபிப்பிராயம் சொல்லுகின்ற கருத்துரிமையை தருவது, இதற்கு பெயர் மஷ்வரா. இதுவும் கூட மக்களாட்சியினுடைய துவக்கம். இப்படித்தான் துவங்கியது, இப்படித்தான் நபியவர்களது காலத்திலே துவங்கியது. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான் பாருங்கள், அனைவரிடத்திலேயும் கருத்து கேட்கிறீர்கள், கருத்து சொல்லுகின்ற உரிமை அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் அவர்கள் சொன்னதின் பிரகாரம் நீங்கள் எடுக்க வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. வ இன் அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ். பல பேரின் கருத்தை கேட்ட பிறகு எது சரி என்று உங்களது கல்விலே நான் போடுவேனோ அதை எடுத்து நீங்கள் நடந்தால் போதுமானது. நான் மஷூரா சொன்னேன், என் மஷூரா ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை, நான் ஒரு கருத்து சொன்னேன், என் கருத்தை எடுக்கவே இல்லை என்று கோபிப்பதற்கு கருத்து சொன்னவர்களுக்கு அதிகாரம் இல்லை என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனிலே ஆயத்தாக இறக்கினான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் யுத்த களத்திலே பிடிபட்ட 70 கைதிகள் சம்பந்தமாக மஷூரா செய்கிறார்கள். என்ன செய்யலாம் என்று கேட்கிறார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், விஷப்பாம்புகள், இவர்களை நீங்கள் விட்டு வைத்தாலும் பிரச்சனை, இவர்களை கைதிகளாக இருக்கக்கூடிய இவர்களை கைதிகளாகவே வைத்திருந்தாலும் பிரச்சனை, இவர்களிடத்தில் எதையேனும் வாங்கி கொண்டு விட்டுவிட்டாலும் பிரச்சனை, இவர்கள் மீண்டும் நமக்கு எதிரிகளாகத்தான் இருப்பார்கள், எனவே இவர்களை நசுக்கி விடுங்கள் என்றார்கள். யார் சொன்னது? ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அவர்களுடைய அந்த ஜோஷ், அவர்களிடத்தில் இருந்த ஈமானுடைய அந்த வெளிப்பாடு அப்படி இருந்தது, அவர்களின் கருத்து. உடனே ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே மஷூரா கேட்டார்கள், நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? உடனே ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், எனது அபிப்பிராயம் இந்த 70 நபர்களிலே பெரிய பெரிய பண்டிதர்கள் இருக்கிறார்கள், நல்ல படித்தவர்கள் இருக்கிறார்கள், எழுத படிக்க தெரிந்தவர்கள்.
நல்ல புலவர்கள் இருக்கிறார்கள், ஷாயிர்கள் இருக்கிறார்கள், இவர்களிலே நல்ல நல்ல மனிதர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஏனோ இவர்கள் அறியாத காரணத்தால் இஸ்லாத்திற்கு எதிராக வந்து நிற்கிறார்கள். எனவே என்னுடைய அபிப்பிராயம், எவரிடத்தில் எழுத படிக்கிற தன்மை இருக்கிறதோ, எவரிடத்தில் அந்த கவி புலமை ஷாயிர் அந்த ஷெர் எழுதுகின்ற தன்மை இருக்கிறதோ அவர்களை வைத்து நமது பிள்ளைகளுக்கு இல்மை எடுத்துக்கொள்ளலாம். அவர்களை வைத்து நமது பிள்ளைகளுக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுங்கள் என்று சொல்லி அவர்களிடமிருந்து கல்வியை வாங்கி கொண்டு அவர்களை விடுதலை செய்து விடலாம். இல்லை, அவர்கள் எழுத படிக்க தெரியாதவர்களாக இருந்தால், கையிலே பணங்காசு வைத்திருந்தால் அவர்களிடத்திலே நஷ்ட ஈடாக வாங்கி கொண்டு, அல்லது நம்மை எதிர்த்ததற்காக வேண்டி அவர்களிடத்தில் ஜிசியா வரி போன்று வசூல் செய்துவிட்டு அவர்களை விடுவித்து விடலாம். ஆனால் அவர்களை கொல்லுவது முறையல்ல என்று சொன்னார்கள் ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. உடனே நபி அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உள்ளத்திலேயும் இதே யோசனை தான் வந்தது, அப்படியே நடக்கட்டும் என்று அந்த கைதிகளின் மூலமாக இஸ்லாமிய குழந்தைகள் எழுத படிக்க பழகிக்கொண்டன என்பது சரித்திர வரலாறு. அவர்களை அதற்கு பிறகு விடுதலை செய்தார்கள். மஷ்வரா சஹாபிகளின் மூலமாக என்ன செய்யலாம், எப்படி நடக்கலாம், ஊருக்குள்ளே இருந்து போரிடலாமா இல்லை வெளியே சென்று போரிடலாமா, அதற்கு மஷோரா. இப்பொழுது நாம் வெளி பிரயாணம் செய்ய வேண்டும், பிரயாணம் செய்யலாமா இல்லை வேண்டாமா, அதற்கான தகுதியான நேரம் இதுதானா இல்லை வேறொரு நேரத்தில் வைத்துக் கொள்ளலாமா, மஷோரா செய்வார்கள். ஆனால் அந்த மஷோராவினுடைய முடிவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் கரத்தில் வைத்திருப்பார்கள். மஷோரா சொன்னால் அதை எடுத்துத்தான் நடக்க வேண்டும் என்பதல்ல, அதை யார் முதல அதிலே தீர்ப்பு சொல்லக்கூடியவராக இருக்கிறாரோ, யார் அதிலே முக்கியமாக அமர்ந்திருக்கிறாரோ அவர் தனது உள்ளத்திலே ரப்பின் தரப்பிலிருந்து போடப்பட்டு அவர் முடிவை எடுக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அதிகமான நபர்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள் என்பதற்காக நீர் அதனை எடுத்து செயல்பட வேண்டாம், எது சரியோ அதை எடுத்து செயல்படு என்று அல்லாஹ் சொன்னான். வ இன் துத்தி அக்ஸர மன் ஃபில் அர்தி யுதில்லூக அன் சபீலில்லாஹ். அதிகமான நபர்கள் சொல்கிறார்களே, அதிகமான நபர்கள் கேட்கிறார்களே, அதிகமான நபர்களின் கோரிக்கையாக இருக்கிறதே, இதை வைத்து நீங்கள் பின்பற்றுவீர்களேயானால் அவர்கள் உங்களை வழிகெடுத்து விடுவார்கள் என்று நபி அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னான். பாருங்கள், ஒரு நாட்டிலே கிட்டத்தட்ட பாதிக்கு மேலுள்ள நபர்கள் எல்லாம் கையிலே கொடியேந்தி எங்களை ஓரினச் சேர்க்கைக்கு அனுமதியுங்கள், நாங்கள் ஆண்கள் ஆண்களை திருமணம் முடித்துக் கொள்ளுவோம், பெண்கள் பெண்களை திருமணம் முடித்துக் கொள்வோம், அதற்கு அரசு எங்களுக்கு அனுமதி தர வேண்டும். மிகப்பெரிய கூட்டம் என்கிற காரணத்தால் அது சரி என்று வந்துடுமா? ஒரு மிகப்பெரிய கூட்டமே கூடி எங்களை விபச்சாரத்திற்கு அனுமதியுங்கள் என்று கேட்கிறார்கள். அரசு லீகலாக, அரசு ரீதியாக அனுமதிக்கப்பட்ட செயலாக, அனுமதிக்கப்பட்ட தொழிலாக எங்களுக்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய கூட்டம் கூடியிருக்கிறது என்பதற்காக அது சரியானது என்று வந்து விடுமா? அல்லாஹ் சொல்கிறான், வ இன் துதி அக்ஸர மன் ஃபில் அர்தி யுதில்லூக அன் சபீலில்லாஹ். மிகப்பெரிய கூட்டம் ஒரு விஷயத்தை சொல்கிறது என்பதற்காக நீங்கள் அதை பின்பற்றுவீர்களேயானால் அவர்கள் உங்களை அல்லாஹுவின் பாதையை விட்டும் வழிகெடுத்து விடுவார்கள் என்கிறார். ஆனால் நாம் ஓட்டெடுப்பு முறையிலே அதிகமான நபர்கள் எதை சொல்கிறார்களோ அதன் பிரகாரம்தான் நாம் தேர்ந்தெடுக்கிறோம். அதை தான் ஓட்டெடுப்பு முறையாக வைத்திருக்கிறோம். எனவேதான் நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த ஓட்டெடுப்பு முறை கூட அது ஒரு மஷ்வரா தான். உங்களிடத்தில் கேட்கிறார்கள், என்ன செய்யலாம் என்று கேட்கிறார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், அல் முஸ்தஷாரு முக்தமனுன், யாரிடத்திலே மஷோரா கேட்கப்படுகிறதோ அவர் அமானிதம் தரப்பட்டவர், அவர் அமானிதம் தரப்பட்டவர். எனவே அல்லாஹுவை பயந்து அவர் அங்கே அமானிதத்தை நிறைவேற்ற வேண்டும். காரணம், அந்த அமானிதத்தை நம்பி எதிர்தரப்பில் உள்ளவர் செயல்படுவார், அவருக்கு எந்த இழப்பும் ஏற்படாமல் நீங்கள் மஷோரா கொடுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றால் இன்றைய ஓட்டெடுப்பு முறை அதுவும் மஷோராவிலே ஒரு பகுதி. ஆனால் அந்த மஷோராவை நாம் அமானிதமாக கருத்தில் கொண்டு நாம் அதை மதிப்பளிக்க வேண்டும், அதற்கு நாம் தீர்ப்பு தர வேண்டும். அதை கொண்டு இன்று தீர்ப்பு செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு பிறகு நினைத்து பார்க்கிறோம், ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா ஆட்சியிலே உடனே அமர்ந்தார்களா? அவர்களுக்கு ஹாக்கிம் என்கிற பெயர் அல்ல, அவர்களுக்கு பெயர் என்ன? ஹலீஃபா. ஹாக்கிம் யார்தான்? அல்லாஹ் மட்டும்தான். இவர்களை ஹலீஃபா என்று நாம் சொல்கிறோம். ஹலீஃபத்துல் அவ்வல், முதல் ஹலீஃபா. நபி அவர்களின் அந்த புனித உடல் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் நபி அவர்களின் புனித உடலை அடக்கம் செய்யவில்லை, மஸ்ஜித் நபவியிலே வைக்கப்பட்டிருக்கிறது. 3 நாட்கள் யார் இதற்கடுத்து பொறுப்பிலே வருவது அதை முடிவு செய்த பிறகுதான் நபி அவர்களின் அந்த புனித உடல் அடக்கம் செய்யப்பட்டது. ஆனால் அந்த உடலிலிருந்து கஸ்தூரி மணம் வீசியதை தவிர நாம் நினைப்பது போன்று எதுவும் இல்லை. 3 நாட்கள் கஸ்தூரியாக மணத்தது. நபி அவர்களின் அந்த புனித உடலை வைத்துக்கொண்டு தேர்ந்தெடுப்பு நடந்தது. யாரை தேர்ந்தெடுப்பது?
முஹாஜிரின்கள் சொல்கிறார்கள், நாங்கள் வீடுகளை இழந்தவர்கள், எங்களது தொழில்துறைகளை இழந்தவர்கள், சொத்து பத்துகளை எல்லாம் இழந்தவர்கள், இந்த மார்க்கத்துக்காக அனைத்தையும் இழந்து ஹிஜ்ரத் செய்து நாங்கள் மதீனா மாநகரம் வந்தோம். எங்களிலே நாங்கள் பட்ட கஷ்டத்தை யார் பட்டிருப்பார்? நாங்கள் எவ்வளவு அடி வாங்கினோம், உதை வாங்கினோம், உடலெல்லாம் ரணமாகியது. எங்களில் பல பேரை நாங்கள் இழந்தோம், ஷஹீதானார்கள். எனவே எங்களிலிருந்து தான் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் ஹலீஃபாவாக. உடனே அன்சாரிகள் சொன்னார்கள், அது சரி, நீங்கள் கஷ்டப்பட்டதெல்லாம் உண்மைதான், ஆனால் உங்களை வாருங்கள் என்று வரவழைத்து உங்களுக்கு வீடு வாசல் கொடுத்து உங்களை அரவணைத்து ஆறுதலாக தழுவியவர்கள் யார்? நாங்கள் தானே. எங்களிலிருந்து தானே இஸ்லாமே பரவியது, எங்களிலிருந்து தானே நபியவர்கள் இஸ்லாத்தை கொண்டு போய் மூலை முடுக்கெல்லாம் சேர்த்தார்கள். அதற்கு நாங்கள் தானே உதவியாக இருந்தோம். எனவே அன்சாரிகளில் தான் ஹலீஃபாவாக வர வேண்டும். ஒரு பெருங்கூட்டமே, இங்கும் பெருங்கூட்டமே பேசியது. அதிலிருந்து ஒரு வயோதிக பெரியவர் எழுந்தார், சொன்னார், அன்பர்களே, நண்பர்களே, ஒவ்வொருவரும் ஒவ்வொருவர் தன்னுடைய கருத்தை நீங்கள் சொல்லீர்கள், அதற்கான உரிமை உங்களுக்கு இருக்கிறது. அனைவருடைய கருத்தையும் நாமெல்லாம் கேட்டோம். ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை, ஒரு கருத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் நம்பினால் என் சொல்லின் பிரகாரம் செயல்படுங்கள் என்று அவரும் தனது கருத்தை தெரிவித்தார். இதற்கு பெயர் என்ன? மஷ்வரா. அனைவருமாக சேர்ந்து ஒரே இடத்தில் அமர்ந்து கூச்சல் குழப்பம் இல்லாமல் ஒருவரை ஒருவர் மதித்து புரிந்து அவரவர்கள் கருத்தை தெரிவிப்பது. உடனே அந்த வயோதிக பெரியவரும் நபியவர்களின் தோழராக இருந்தார். எழுந்து நின்றார், சொன்னார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் நேரடியாக கேட்டிருக்கிறேன். நபி அவர்கள் சொன்னார்கள், அல் அயிம்மத்து மின் குரைஷ். அதிகாரத்துக்கு வருவதற்கு, மக்களை ஆளுமை செய்வதற்கு, மக்களை வழிநடத்துவதற்கு மிக தகுதியானவர்கள் குறைஷிகளில் தான் இருக்க வேண்டும் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அல் அய்யும்மத்து மின் குரைஷ். என்னுடைய ஆசிரியர்கள் ஹெச் கமாலுத்தீன் ஹசரத் அவர்கள் சொல்லுவார்கள் பாடத்திலே வைத்து, நபி அவர்கள் இப்படி ஏன் சொன்னார்கள்? குறைஷிகளை அல்லவா முற்படுத்தி இருக்கிறார்கள், என்ன காரணம்? ஏன் அன்சாரிகள் என்ன ஆனார்கள்? ஏன் அன்சாரிகளை சொல்லவில்லை? அதற்கு ஹசரத் அவர்கள் சொல்லுவார்கள், அன்சாரிகள் விவசாயிகளாக இருந்தார்கள், அவர்களுக்கு உள்ளூர் தெரியும், விவசாயம் தெரியும், அறுவடை செய்ய தெரியும், தானியங்களை பாதுகாக்க தெரியும். ஒரு மனிதனை ஆளத் தெரியாது, ஒரு மனிதனை எப்படி அடக்கி வைக்க வேண்டும் என்று தெரியாது. ஒரு நாட்டை ஆள வேண்டும் என்றால் சில நபர்களை அடக்கி வைக்கவும் தெரிய வேண்டும், அதற்கான தகுதியும் இருக்க வேண்டும். ஆனால் குறைஷிகளாக இருக்கக்கூடிய முஹாஜிரீன்கள் நாடு கடந்தவர்கள், பல நாடுகள் சென்றவர்கள், கடல் கடந்தவர்கள், வியாபாரம் செய்தவர்கள், பல மனிதர்களின் குணங்களை அறிந்தவர்கள். யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும், யாரிடத்தில் எப்படி நடக்க வேண்டும், சூழல் எப்படி, அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் அறிந்தவர்கள் முஹாஜிரீன்கள், அதாவது குறைஷிகள். எனவேதான் அவர்களில்தான் ஹலீஃபா வர வேண்டும் என்று நபி அவர்கள் முன்கூட்டியே சொல்லி சென்றிருக்கிறார்கள். இதைத்தான் அல் அயிம்மத்து மின் குரைஷ் என்று நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்று எங்களுடைய உஸ்தாதுனா கமாலுத்தீன் ஹஸ்ரத் அவர்கள் சொல்லுவார்கள். உண்மைதான் பெரியவர்களே. சரி, குறைஷிகளிலே தேர்ந்தெடுப்பது உறுதியாகிவிட்டது. குறைஷிகளிலே யாரை தேர்ந்தெடுப்பது, குறைஷிகளிலே எவரை முற்படுத்துவது? அப்பொழுதும் அங்கே பிரச்சனை வந்த நேரத்தில் ஒட்டுமொத்தமாக சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கால ஹயாத்திலே நபியவர்களோடு இருந்த பாக்கியம் உள்ளூரிலேயும் சரி, வெளியூரிலேயும் சரி, ஹிஜ்ரத்திலேயும் சரி, எந்த நேரத்திலும் நபியவர்களோடவே இருக்கும் பாக்கியம் பெற்றவர்கள் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. எனவே அவர்கள்தான் ஹிலாஃபத்தை ஏற்றுக்கொள்ள தகுதியானவர்கள் என்று சொல்லி அத்துணை நபர்களுடைய ஒருமித்த கருத்திலே ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக ஆனார்கள். கடைசி கடைசி காலம், உயிர் பிரிய நெருங்கிக் கொண்டிருக்கிறது. தன்னுடைய மகள் ஆயிஷாவை அழைத்தார்கள். அழைத்து சொன்னார்கள், ஹலீஃபாவாக இவர்களெல்லாம் சேர்ந்து என்னை ஆக்கிவிட்டார்கள், நான் ஹிலாஃபத்துக்கு தகுதியே இல்லை, என்னை ஹலீஃபாவாக ஆக்கினார்கள், நானாக ஆக வேண்டும் என்று நினைக்கவில்லை, அதற்கு நான் தகுதியும் இல்லை, என்னை ஹலீஃபாவாக ஆக்கிவிட்டார்கள். சரி, அந்த ஹிலாஃபத்தில் இருக்கிற போது மாதா மாதம் கொஞ்சம் பணம் பைத்துல் மாலிலிருந்து கிடைத்தது. அது எனது உள்ளத்தை நெருடிக்கொண்டே இருக்கிறது. இன்ன இடம் எனது இடம், அந்த இடத்தை விற்று, அந்த நிலத்தை விற்று அந்த பணத்தை கொண்டு போய் பைத்துல் மாலிலே சேர்த்து விடம்மா என்று ஆயிஷாவிடத்திலே சொன்னார்கள். பிறகு அரசாங்க பொருள் என்று பார்த்தால் ஒரு ஒட்டகம் இருந்தது, ஒரு அடிமை இருந்தார், இன்னும் சின்ன சின்ன வஸ்துகள், அதையெல்லாம் கொண்டு போய் உமரிடத்திலே ஒப்படைத்திடுங்கள், அவர்தான் அடுத்த ஹலீஃபா என்று சொன்னார்கள். அதை அனைத்து மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஹசரத் உமருடைய ஆட்சி மலரியது.
ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் ஹாக்கிம் அல்ல, ஹலீஃபாவாகத்தான் இருந்தார்கள். ஏன்? ஹாக்கிம் அல்லாஹ் மட்டும்தான், ஹலீஃபா மனிதனாக இருக்கலாம். ஹஜரத் உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம். ஒரு நாள் சபையிலே மக்கள் எல்லாம் கூடியிருக்கிற போது எழுந்து நின்று சொன்னார்கள், பெண்கள் அவர்கள் இஷ்டம் பிரகாரம் மகரை கேட்கிறார்கள், அவர்கள் இஷ்ட பிரகாரம் இவ்வளவு மகர் கொடுத்தால் தான் நான் திருமணம் முடிப்பேன் என்கிறார்கள். என்ன நினைத்துக் கொண்டார்கள்? ஒரு அளவு வேண்டும், ஒரு நிர்ணயம் வேண்டும், இவ்வளவுதான் மகரை பெற வேண்டும் என்று இந்த ஹிலாஃபத் ஒரு முடிவை எடுக்கிறது. அந்த அளவுக்குத்தான் மகரை கேட்க வேண்டும். அதைவிட கூடுதலாக நீங்கள் மகர் கேட்கிற காரணத்தால் எங்களது ஆண்கள் எல்லாம் திருமணம் முடிக்காமல் கிடக்கிறார்கள், கஷ்டத்திலே இருக்கிறார்கள், பத்தினித்தனம் பறிபோய்விடுமோ என்று பயந்து போயிருக்கிறார்கள். எனவே இந்த மகர் தொகையிலே ஒரு நிர்ணயம் தேவை என்று சொன்ன நேரத்தில் கூட்டத்திலிருந்து வாலிப பெண் எழுந்திருக்கவில்லை. ஆக குடுகுடு ஒரு கிழவி எழுந்து நின்றது. உமரே என்று அழைத்தது, உமரே என்று அழைத்தது. அதிர்ந்து போனார் உமர் ரலியல்லாஹு தஆலா. என்ன சொல்கிறீர் என்று கேட்டார். அல்லாஹ் குர்ஆனிலே என்ன சொல்கிறான்? வ இன் ஆதைத்தும் இஹ்தாஹுன்ன கின்தாரன். ஒரு பெண்மணி மகராக, அந்த பெண்ணுக்கு மகராக ஒரு பொற்குவியலையே தரப்பட்டாலும் அதிலிருந்து கொஞ்சத்தை கூட எடுப்பதற்கு கணவனுக்கோ அந்த கணவனின் வீட்டார்களுக்கோ அனுமதி இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறானே. ஒரு பெண்மணி ஒரு பொன் குவியலையே கொண்டு வரலாம் என்றல்லவா அல்லாஹ் சொல்லுகிறான். நீ எப்படி நிர்ணயம் செய்யலாம்? இவ்வளவுதான் என்று நிர்ணயம் செய்வதற்கு உனக்கு அதிகாரம் யார் தந்தது? அந்த வயோதிக கிழவி கேட்டது. இதுதான் ஹிலாஃபத், இதுதான் மக்களாட்சி. மக்களாட்சி என்றால், குடியரசு என்றால் அவர்களிடத்தில் ஏற்படுகின்ற தவறுகளை எழுந்து கேட்கின்ற தைரியமும் கேட்பதற்கான தகுதியும் கேட்பதற்கான உரிமையும் தரப்பட்டிருந்தால் அதுதான் மக்களாட்சி. உடனே ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், வயோதிக தந்தையே, வயோதிக தாயே, வயோதிக தாயே, என்னை நீ திருத்தி விட்டாய், என் உள்ளத்தை நீ மாற்றி விட்டாய். குர்ஆனுடைய ஆயத்தை தெரியாமல் நான் சொல்லிவிட்டேனே, என்னை மன்னித்திடமா என்றார்கள். இந்த நிலை வர வேண்டும். இந்த நிலை இன்று இருக்கிறதா? நினைத்து பாருங்கள் பெரியவர்களே. ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சி காலம் வந்தது. மிக அழகான ஆட்சி காலம், 12 ஆண்டுகள் ஆட்சி காலம். அனைவருமாக தேர்ந்தெடுத்துத்தான் ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஆட்சியிலே வந்தார்கள். அவர்களும் ஹாக்கிம் அல்ல, ஹலீஃபாவாகத்தான் இருந்தார்கள்.
ஆட்சியாக இருக்கட்டும், ஒரு மனிதனது குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், அல்லது நிர்வாகங்களாக இருக்கட்டும், அது பாட்டு போய்கிட்டு இருக்கிற போது நிம்மதியா போய்கிட்டே இருக்கும். அதுல ஏதேனும் சில மாற்றங்களை ஏற்படுத்த நினைத்தால் அங்கே பிரச்சனை வந்துவிடும். ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தன்னுடைய ஆட்சி காலம் 12 ஆண்டுகள். அதிலே 6 ஆண்டுகள் எந்த குழப்பமுமே இல்லை, மிக நிம்மதியாக போய்கொண்டிருந்தது. பிந்திய 6 வருடத்திலே ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சியாளர்களிலே கொஞ்சம் மாற்றம் செய்ய வேண்டும் என்று இறங்கினார்கள். ஆட்சியிலே கொஞ்சம் திருத்தம், சீர்திருத்தம் என்று வந்தார்கள். தன்னுடைய குடும்பத்திலே உள்ள மிக தகுதி மிக்கவர்களை ஆட்சி பொறுப்பிலே அமர்த்தி ஏற்கனவே உள்ளவர்களை ஆட்சியிலிருந்து வெளியாக்கினார்கள். வந்துவிட்டது தலைவலி, முசீபத் வந்துவிட்டது. அதிலே வந்ததுதான் ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஷஹாதத். அந்த ஷஹாதத்தின் வெளிப்பாடுதான் 12,000 சஹாபிகளின் ஷஹாதத். அந்த ஷஹாதத்தின் வெளிப்பாடு 12,000 சஹாபிகளின் ஷஹாதத். ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சிக்கு பிறகு ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிலாஃபத்துக்கு வருகிறார்கள். அனைவரும் பையத் செய்வதற்கு தகுதியாக நிற்கிறார்கள், தயாராக நிற்கிறார்கள். ஹசரத் அலியை ஹலீஃபாவாக ஆக்கி பார்க்க வேண்டும் என்கிற ஆசையிலே இருக்கிறார்கள் அனைவரும். ஆனால் ஹசரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தயாராக இல்லை. இங்கே தயாராக இல்லை என்பதற்கு அடையாளம் தான் ஹலீஃபாவாக வேண்டும் அப்படியல்ல நோக்கம். அவர்களது விளக்கத்தில் ஏற்பட்ட ஒரு சிறிய தவறு. என்ன சொல்கிறார்கள்? ஹசரத் அலியை ஹலீஃபாவாக ஆக்குவதில் எனக்கொன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் ஹசரத் உஸ்மானை யார் கொலை செய்தது என்பது அவருக்கு தெரியும், அவர்களை அழைத்து கொலை செய்து விடட்டும், நான் இப்பொழுதே பையச் செய்கிறேன் என்றார்கள். ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், எனக்கு யாரென்றே தெரியாது. ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு பொய் சொல்வார்களா? நபி அவர்களுடைய மருமகனார் பொய் சொல்வார்களா? சஹாபிகளிலே மிக மூத்த சஹாபி பொய் வருமா வாயிலிருந்து? எனக்கு தெரியாது, யார் கொலை செய்ததென்று எனக்கு தெரியாது. என்னை ஹலீஃபாவாக ஆக்கினால் அந்த பலத்திலே அந்த பவரிலே யார் தவறு செய்தது என்பதை அடையாளம் கண்டு அழைத்து அவர்களை நான் தண்டிப்பேன் என்கிறார்கள். இல்லை இல்லை, நீ முதலில் தண்டித்திடு, பிறகு உன்னை ஹலீஃபாவாக ஆக்குகிறேன் என்கிறார்கள் ஹசரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த குழப்பம் ஏற்படுகிறது அல்லவா? இந்த புரிதலில் ஏற்படுகின்ற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இதன் மூலமாக ஏற்பட்டதுதான் 12,000 சஹாபிகளின் ஷஹாதத். நினைத்து பார்க்கலாம். ஆனால் பெருவாரியான மக்கள் அனைவருமாக சேர்ந்து பையச் செய்த காரணத்தால் ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிலாஃபத்திலே அமர்ந்தார்கள்.
இப்படித்தான் இஸ்லாமிய வரலாறு பயணம் செய்து நம் வரையிலும் வந்திருக்கிறது. மிக சுவாரஸ்யமான அந்த சஃபர், அந்த பயணத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் நாம் புரிந்து கொள்வதற்கு இவ்வளவு போதுமானது. கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். உங்களுக்கு மேலே அதிகாரத்தில் வருபவர்கள், ஆட்சியாளர்களாக வரக்கூடியவர்கள், உங்களுக்கு மேலே உங்களை அதிகாரம் பண்ண துடிக்கக்கூடியவர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய செயல்கள் நல்லதாக இருக்க வேண்டும். இன்னமா உம்மாலுக்கும் அமாலுக்கும், நீங்கள் செய்கின்ற அமல்கள் தான் உங்களை அதிகாரியாக ஆக்கும், உங்களுக்கு அதிகாரிகளை கொண்டு வரும். நீங்கள் நல்லவர்களாக இருந்தால் நல்லவர்களே வருவார்கள். நீங்கள் நல்ல காரியம் செய்பவர்களாக இருந்தால் நற்காரியங்கள் செய்பவர்களே வருவார்கள். நீங்கள் நல்லெண்ணம் கொண்டவர்களாக இருந்தால் நல்லெண்ணம் கொண்டவர்களே வருவார்கள். நீங்கள் இரக்க குணம் உள்ளவர்களாக இருந்தால் உங்கள் மீது இரக்கப்படக்கூடியவர்கள் வருவார்கள். நீங்கள் கருணை காட்டக்கூடியவர்களாக இருந்தால் உங்கள் மீது கருணை காட்டக்கூடியவர்கள் வருவார்கள். நீங்கள் பிறரை மதிப்பவர்களாக இருந்தால் உங்களை மதிப்பவர்கள் மேலே வருவார்கள். நீங்கள் பிறருடைய பொருள்களுக்கும் உயிர்களுக்கும் நீங்கள் பொதுவாக அனைவருக்குமே நீங்கள் கண்ணியம் செலுத்தக்கூடியவர்களாக இருந்தால் உங்களுடைய உயிருக்கும் உடைமைகளுக்கும் மானத்துக்கும் மரியாதைக்கும் பொறுப்புதாரிகளாக இருப்பவர்கள் மேலே வருவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை மனதில் கொண்டு வாழ வேண்டும். ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மாற்றங்களுக்கெல்லாம் நமது செயல்கள் தான் காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் புரிந்தமல் செய்யும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.